கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருக்கணிதப்படி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர். எந்த வேலையை பிறரால் முடிக்க முடியாதோ அந்த வேலையை சொந்த வேலையாக எடுத்துக்கொண்டு அதை முடித்து காட்டும் திறமை உடையவர்கள். கோபம் இருந்தாலும் இவர்களிடம் இருக்கும் குணம் வேறு எந்த ராசிக்காரர்களையும் காண முடியாது. போராடி போராடியே கடைசியிலே வென்று தங்களுடைய இலக்கை எட்டக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள், விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாம் முழுமையாக இங்கே காணலாம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுகிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலத்திற்கு இந்த ராசியிலே சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்குவார். மீன ராசியில் இருந்து தனது மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக kanni ராசியும், பத்தாம் பார்வையாக dhanusu ராசியும் பார்க்கின்றார். விருச்சக ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் எல்லோரிடமும் கண்டிப்பாகவும் கட்டாயமாகவும் உள்ள விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பவர், துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர்கள், வாக்கு தவறாதவர்கள், உழைப்பின் மூலம் மட்டுமே புகழை அடைய விரும்புவார்கள், குறிக்கோளுடன் வாழ்ந்து வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக வாழ சாதனையை செய்கின்றவர்கள். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? கிரக நிலை. இதுவரை சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற நான்காவது இடத்திலே இருந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக மாறி அனைத்து வேலைகளையும் கெடுத்து பல்வேறு சோதனைகளையும் வேதனைகளையும் ரோதனைகளையும் உண்டாக்கி உங்களை செல்லாத காசாக மாற்றிவிட்டார். அப்படிப்பட்டவர் விலகி செல்வது என்பதே ஒரு நிம்மதி மூச்சியை விடுகின்ற ஒரு பொற்காலமாக இது இருக்கத்தான் செய்யும். தொட்டது துலங்கும் இனிமே. அவருடைய மூன்றாம் பார்வையால் கலஸ்தரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திரு கணிதபடி உண்டாகின்ற இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உடல் சோர்வு அதிகரிக்கலாம். வருமானம் சீரா வருமானம் சீராகவே இருக்கும். என்றாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காமல் பணியாற்ற நண்பர்கள் போல் பழகும் விரோதிகளிடம் கவனமாய் இருக்கும். அவர்கள் உங்களுக்கு எதிரான சில சமய சதி வேலைகளில் ஈடுபடலாம். ஆனாலும் கலங்க வேண்டாம். துர்க்கை அன்னையை அன்னையை தொடர்ந்து வழிபட்டால் எதிரிகள் உதிரிகளாக தொலைந்து போவார்கள். யாராக இருப்பினும் நன்கு யோசித்த பிறகு வாக்கு வாக்கு கொடுக்கும். மற்றபடி கடன் தொல்லைகள் ஏற்படாது. தர்ம காரியங்களை செய்வீர்கள். தடங்கல்களை தாண்டி வெற்றி அடைவதில் ஐயமே இல்லை. அனுகூலமுள்ளாத விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு சாதனையாக மாற்றிக்கொள்ளும் புத்தி சாதுரியம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் தனித்தன்மையை இழக்க மாட்டீர்கள். அடுத்தவர் உங்களுக்கு அறிவுரை கூறும்படி நடந்து கொள்ள மாட்டீர்கள். அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். நீண்ட தூர பயணங்கள் நன்மையை உண்டாக்கும். கடுமையாக உழைத்து செய்யும் காரியங்களில் வெற்றி வாகை நிச்சயம். தார்மீக சிந்தனைகள் மேலோங்க செய்வார். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். உங்கள் உழைப்பு வீண் போகாது. இது நாள் வரை இருந்த உடலிலே இருந்த சோர்வும் அயற்சியும் மறையும். தேக ஆரோக்கியம் சீராக மாறும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மருத்துவ செலவுகள் குறையும். தாயார் வழியிலே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மறைந்து சுமூகமான உறவு உண்டாகும். குடும்பத்திலே உற்றார் உறவினர்களும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய செயல்கள் புதிய வேகத்துடன் செய்து முடிக்க வழிபெறும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். பெரியோருடைய ஆதரவு எப்படியும் இருக்கும், எப்பொழுதும் இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கையில் ஈடுபட்டு மகிழும் சந்தர்ப்பங்களும் அமையும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பயணங்களால் அனுகூலமும் திருப்பங்களையும் காண்பீர்கள். சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வார்கள். மேல் அதிகாரிகள் சற்று பாராமுகமாய் நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாய் இருப்பார்கள்.
உரிய நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்கள் வேலைகளை திட்டமிட்டு சரியாக செய்வது அவசியம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் குறை, லாபம் அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த தொய்வுகள் நீங்கி மனதிலே உற்சாகம் தோன்றும். அதே நேரத்தில் வெளியே கொடுத்திருந்த பணமும் திரும்பும் உங்கள் கைக்கு வந்து சேருவதில் தாமதம் ஏற்பட்டாலும் வந்தே சேர்ந்துவிடும். புதிதாக யாருக்கும் உதவி கடன் கொடுக்கு கொடுப்பதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையிலே உள்ளவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி பணியாற்றும் திறன் அதிகரிக்கு கட்சி மேலிடத்தில் உற்சாகப்படுத்தப்படுவீர்கள். கட்சியின் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடிக்கடி பயணங்களை செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயம் பார்ப்பீர்கள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெறுவீர்கள். இந்த சனி பெயர்ச்சியின் காலத்திலே உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறைவே வாய்ப்பு உண்டு. ஆனால் அவற்றை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண் மணிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் கணவரின் பாராட்டுகளை எளிதில் அடைவீர்கள். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இல்லத்தில் நிம்மதியை காண்பீர்கள். சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாய் இருக்கவும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவ மணிகளுக்கு நல்ல மதிப்பெண்களை வாங்க வழி வகை உண்டு. பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்கள் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். அவருடைய அனாவசியமான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கும். மற்றபடி உங்களுக்கு உடல் நலம் நன்றாக இருக்கும். தினமும் உடற்பயிற்சிகளை செய்தால் மேலும் உடல் வலிமை பெறலாம். விசாகம் நான்காம் பாதம் உடையவர்களுக்கு விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலும் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட்டால் மனதிலே இறுக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உடல் நல கோளாறுகள் நீங்கி சுகம் உண்டாகும். பண வரத்து கூடும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். வாக்கு வன்மையால் காரியங்கள் அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் ஏற்படும். பிள்ளைகளின் மூலம் செலவுகள் இருக்கும். அவர்களது முயற்சி உறுதுணையாய் இருப்பீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடலாம். உறவினரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக முயற்சிகள் மற்றும் தாந்திரிக பரிகார முறைகள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திலே என்னென்ன? ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்குவது நற்பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அவருடைய சக்தி வாய்ந்த மந்திரமாக திகழ்கின்ற அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய லாபங்களை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கருப்பு மனிதர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். முதியோர் இல்லம் செல்ல வேண்டும். அந்த முதியோர்களுக்கு மருத்துவ வஸ்திர மற்றும் அன்னதானத்திலே ஈடுபட்டு சனி பெருமானின் அந்த கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம். மேலும் கிராமப்புறங்களிலே வசிக்கின்றவர்கள் ஆலமரம் அரச மரம் அடியிலே இருக்கும் எறும்பு புற்றுகளுக்கு பச்சரிசி மாவை தூவி அந்த எறும்புகளை உண்ண செய்து பலாபலனை அடையலாம். நகரத்திலே இருப்பவர்களுக்கு காகத்திற்கும் நாய்க்கும் உணவளித்து சனி பெருமானை நீங்கள் மகிழ வைத்து இந்த அருமையான தசையை பூர்த்தி செய்யலாம். ஒன்றிலிருந்து முப்பது வயது உடையவர்கள் திருநள்ளாறு சென்று ஒரு சனிக்கிழமை சனி பகவான் பின்னால் இருக்கும் அந்த ஈஸ்வரனை வணங்கி மற்றும் சனியை கூடுதலாய் வணங்கி நற்பலனை எட்டலாம். முப்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரே ஒரு முறை திருக்கொல்லிக்காடு என்று அழைக்கப்படுகின்ற கால பைரவருடன் காண காட்சி கொடுக்கும் சனி பெருமானை வணங்கி நற்பலனை தவறாமல் எட்டலாம். அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு வருகின்ற ஆரோக்கிய தொல்லை, பொருளாதார தொல்லை மற்றும் உறவு முறைகளிலே வருகின்ற தொல்லை, இப்படி அவர்கள் அந்திம காலத்திலே படுகின்ற அவஸ்தைகள் குறைய கட்டுப்பட மட்டுப்பட மதுரை தேனி மாவட்டத்திலே உள்ள சுயம்பு சனீஸ்வரர், அதாவது குச்சனூரில் சென்று வணங்கி திருப்தியை பெறலாம். இவ்விதமாக விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தாந்திரீக ஆன்மீக பரிகாரங்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட்டது. மேலும் நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை ஒவ்வொரு நாளும் காலை வேளை எட்டு மணி அளவிலே உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். கூடுதலாக இதே பகுதியிலே தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது, மாத பலனும் வெளியிடப்படுகிறது, பெயர்ச்சி பலனும் வெளியிடப்படுகிறது, புத்தாண்டு பலனும் வெளியிடப்படுகிறது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என்ற பெயர்ச்சிகளுடைய பலாபலன்கள் அனைத்தும் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.